நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி முட்டைக்கோஸ், கேபேஜ்னு சொல்லுவாங்க, முட்டைக்கோஸை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது முட்டைக்கோஸோட செடி. முட்டைக்கோஸ் அதிக அளவில் குளிர்காலங்களில் விளையும். மலை பிரதேசங்களில் வருடம் முழுசும் விளையக்கூடியது முட்டைக்கோஸு. இந்த முட்டைக்கோஸோட வடமொழி பேர் பத்தாகோபின்னு சொல்லுவாங்க. முட்டைக்கோஸ் நாம் அடிக்கடி சாப்பிட்ற உணவுகளில் ஒன்று. அதில் அதிக அளவில் vitamin A, B, C, K அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முட்டைக்கோஸில் phosphorus, magnesium, potassium, zinc, folic acid, beta carotene அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முட்டைக்கோஸில் ஃபைபர், நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இப்படி சத்துள்ள இந்த முட்டைக்கோஸை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறனால மலச்சிக்கல் இது போக்கக்கூடியது, இதயத்துக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, கேன்சர் செல்களை இது அழிக்கக்கூடியது, வயிற்றில் உள்ள கிருமிகளை எல்லாத்தையும் இது வெளியேற்றக்கூடியது, ஆண்களுக்கு ஏற்படுற பிராஸ்ட்ரேட் கோல வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது, முகப்பருவை இது போக்கக்கூடியது, முகத்தில் ஏற்படுற முக சுருக்கத்தை இது நீக்கக்கூடியது, கரும்புள்ளிகளை போக்கக்கூடியது, முடி உதிர்வது தடுக்கக்கூடியது. நண்பர்களே, CABBAGE நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது முட்டைக்கோஸோட செடி. இந்த முட்டைக்கோஸோட இலைகளை அரைத்து சாறு எடுத்து ஒரு அரை டம்ளர் வரைக்கும் சாறு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் மோர் சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வர்றதுனால வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது, அல்சர் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் குடல் புண்களையும் இது ஆற்றக்கூடியது, வயிற்று எரிச்சல், நெஞ்சு எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, முட்டைக்கோசு இலைகளை அரைச்சி ஒரு பசையாக்கி அதை சிறிது நீரிட்டு வேக வைத்து அதனுடன் எலுமிச்சம் சாறு கலந்து தலைமுடிகளில் ஒரு பேக்காக போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அதை குளிச்சுட்டு வரனால முடி உதிர்வது தடுக்கக்கூடியது, முடி நன்றாக வளரும், பொடுகு போகும். இது ஒரு ஏர் கண்டிஷனராக செயல்படும். நண்பர்களே, முட்டைக்கோசு இலைகளை அரைத்து பசையாக்கி அதனுடன் சிறிது நீரிட்டு காய்ச்சி அதனுடன் சிறிது தயிர் கலந்து முகத்தில் ஃபேஸ் பேக்காக போட்டு சிறிது நேரம் கழித்து கழுவுறனால முகப்பருக்கள் வராது. முகப்பருக்கள் இருந்தால் மறைந்துவிடும். கரும் புள்ளிகளை இது நீக்கக்கூடியது. முக சுருக்கத்தை போக்கக்கூடியது. வறண்ட சருமத்தை போக்கி முகத்துக்கு பொலிவு தரக்கூடியது. நண்பர்களே, முட்டைக்கோசு இலைகளை நீரில் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த நீரில் மட்டும் முகத்தை கழுவிட்டு வரனால முகம் வறண்ட சருமம் சரியாகும், முகப்பொலிவு அதிகரிக்கும். நண்பர்களே, இளம் தாய்மார்கள், பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு குழந்தைகள் பால் குடிக்க மறுக்கும்போது மார்பகத்தில் பால் கட்டிக்கொள்ளும். அதனால் வலி வீக்கம் ஏற்படும், பால் வெளிவருவதில் சிரமம் ஏற்படும். அப்படிப்பட்ட நிலையில் முட்டைக்கோசு இலை ஒரு பெரிய இலையை எடுத்துக்கொண்டு அதில் சிறிது விளக்கெண்ணெய் தடவி லேசாக சூடு செய்து மார்பகத்தில் வைத்து கட்டுவதால் வலி வீக்கம் சரியாகும், பால் எளிதாக வெளியேறும். நண்பர்களே, பெண்களுக்கு மாதவிலக்கு நிற்கும் நேரத்தில், மெனோபேஸ் நேரத்தில் கால்சியம் சத்து குறைவாகும், பாஸ்பரஸ் சத்து குறைவாகும். அதனால் அவர்களுக்கு மூட்டு தேய்மானம் மற்றும் உடல் வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அப்படிப்பட்ட மெனோபஸ் நேரத்தில் அடிக்கடி முட்டைக்கோசு உணவில் சேர்த்து கொள்வதால் மெனோபேஸ் நேரத்தில் ஏற்படும் உடல் உபாதைகள் சரியாகும். நண்பர்களே, 50 வயதிற்கு மேற்பட்ட ஆண்களுக்கு பிராஸ்ட்ரேட் என்லார்ஜ்மெண்ட், பிராஸ்ட்ரேட் கோல வீக்கம் ஏற்படும். அதனால் அவர்களுக்கு சிறுநீர் கழிப்பதில் சிரமம் ஏற்படும், சிறுநீர் சொட்டு சொட்டாக வெளியேறும். அப்படி பிராஸ்ட்ரேட் கோல வீக்கம் காரணமாக சிறுநீர் கழிப்பதில் சிரமம் ஏற்படும் நபர்கள் முட்டைக்கோசை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதனுடன் ஆலிவ் ஆயில் கலந்து சிறிது சீரகம் கலந்து வதக்கி அதனுடன் நீர் சேர்த்து வேக வைத்து நீரை வடிகட்டாமல் அப்படியே முட்டைக்கோஸ் நீரை சாப்பிடுவதால், தினசரி சாப்பிட்டு வருவதால் பிராஸ்ட்ரேட் கோல வீக்கம் சிறிது சிறிதாக குறைய ஆரம்பிக்கும், சிறுநீர் நன்றாக வெளியேறும். நண்பர்களே, உலகம் முழுவதும் உடல் பருமன் கூடுவது அதிகரித்து விட்டது. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் தினமும் ஒரு கப் முட்டைக்கோசு இலைகளை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வேக வைத்து, அரை வேக்காடாக வேக வைத்து சாப்பிட்டு வருவதால் உடல் எடை வேகமாக குறையும். நண்பர்களே, முட்டைக்கோசை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதால் கண் பார்வை கூர்மையடையும், கண் நோய்கள் வராது. நண்பர்களே, முட்டைக்கோசை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதால் மற்றும் முட்டைக்கோசு சாறு எடுத்து பருகி வருவதால் உயர் இரத்த அழுத்தத்தை இது குறைக்கக்கூடியது. இதில் பொட்டாசியம், சல்ஃபர், பீட்டா கரோட்டின் போன்ற சத்துக்கள் உள்ளதால் இதயத்துக்கு இது பலம் கொடுக்கக்கூடியது. இதில் நார்ச்சத்து உள்ளதால் மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. கால்சியம் சத்து அதிகமாக உள்ளதால் எலும்புகளுக்கு இது பலன் கொடுக்கக்கூடியது. நண்பர்களே, முட்டைக்கோசை அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்வதால் ஒவ்வாமை என்னும் அலர்ஜியை தடுக்கக்கூடியது. நண்பர்களே, முட்டைக்கோசை தைராய்டு நோய் உள்ளவர்கள் தவிர்ப்பது நல்லது. முட்டைக்கோசில் கொய்ட்ரோஜன் என்னும் வேதிப்பொருள் உள்ளது. அந்த கொய்ட்ரோஜன் வேதிப்பொருள் தைராய்டு சுரப்பிக்கு தேவையான அயோடின் சத்து செல்வதை தடுக்கக்கூடியது. அப்படி அயோடின் சத்து தைராய்டு சுரப்பிகளுக்கு செல்லாமல் தடுக்கப்படுவதால் தைராய்டு சுரப்பிகள் சரியாக வேலை செய்யாது. அதனால் தைராய்டு சுரப்பி சரியாக வேலை செய்யாதவர்கள், தைராய்டு நோயால் அவதிப்படுபவர்கள் முட்டைக்கோசை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களே, CABBAGE முட்டைக்கோசில் குரூட்டோமைல் எனும் வேதிப்பொருள் உள்ளது. அந்த குரூட்டோமைல் வேதிப்பொருள் அல்சரை குணப்படுத்தக்கூடியது. அப்படிப்பட்ட குரூட்டோமைல் முட்டைக்கோசில் உள்ளதால் இந்த முட்டைக்கோசை சாறு எடுத்து அதனுடன் மோர் கலந்து வெறும் வயிற்றில் காலை குடித்து வருவதால் வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது, குடல் புண்களை ஆற்றக்கூடியது, வயிற்று எரிச்சலை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, முட்டைக்கோசு இலைச்சாற்றை அடிபட்ட புண்கள், சிராய்ப்பு காயங்களில் இடுவதால் வெகு சீக்கிரம் குணமாகும்.